ஹலோ கைஸ், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கேம் ஃபெஸ்டிவல்னா அது ஒலிம்பிக் தான். ஒரு ஒரு 4 வருஷத்துக்கும் நடக்கிற இந்த ஒலிம்பிக் 33வது ஒலிம்பிக் இப்போ எங்க நடந்துட்டு இருக்குன்னா பிரான்ஸோட தலைநகரான பாரிஸ்ல நடக்குது. இருந்துகிட்டு இருக்கிற இந்த ஒலிம்பிக்ல வந்து கிட்டத்தட்ட 206 நாடுகள்ல இருந்து 10,000க்கு அதிகப்பட்ட வீரர்கள் வந்து இந்த ஒலிம்பிக்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு நடந்துகிட்டு இருந்தா கூட அந்த பாரிஸ்ல நிறைய பிரச்சனை. ஒரு சைடு பொதுமக்கள்லாம் நீங்க இந்த ஒலிம்பிக்கே நடத்தக்கூடாதுன்னு பஸ்ஸையெல்லாம் பயங்கரமா அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க, கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வெளியில இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் பிளேயர்ஸ்குள்ள மிகப்பெரிய ஒரு கவலை. என்ன கவலை? உடல் உறவு அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய கவலையை அடைஞ்சிருக்காங்க 206 நாடுகள்ல இருந்து வந்த 10,000க்கு அதிகப்பட்ட வீரர்கள். என்ன பிரச்சனை? வாங்க பார்க்கலாம். இங்க கேம் விளையாட வர்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது அங்கே உள்ள கட்டில். கட்டில்ல என்னடா தீரா பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு பிளேயர் வந்து பிச்சு சரியில்லை, இல்லை என்ன வேணாலும் குறை சொல்லலாம். பட் கட்டில ஏன் அந்த வந்த பிளேயர்ஸ்லாம் குறை சொல்லணும்? அதுக்கான காரணம் என்னன்னா, கட்டில் ஃபுல்லா கார்போர்ட் பாக்ஸ்ல செஞ்சு வச்சிருக்காங்க. கட்டில் வந்து குவாலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால சீக்கிரம் உடஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்களோட குறைகளை ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஒரு சில வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து கட்டில் எக்ஸசைஸ்லாம் பண்ணி பார்த்தோம், ஆனா ஒரு ஆள் தான் கட்டில படுக்க முடியும், 2 பேர் படுக்க முடியாது, அதுக்கு மேல படுத்தா கட்டில் உடஞ்சிரும், அந்த அளவுக்கு கட்டில் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி சில வீரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக கட்டில குறை சொல்றாங்கன்னா, அங்க வரக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே உடல் உறவு வச்சுக்கிறாங்க. நம்ம ரீசெண்டா நிறைய நியூஸ்ல வந்து கேள்விப்பட்டிருக்கோம். போன ஒலிம்பிக் ஜப்பான்ல நடந்தப்ப கூட ஒலிம்பிக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பிளேயர்ஸ் தங்கி இந்த ரூம்லையும் அந்த ஒலிம்பிக் கிராமம், அதாவது அந்த வில்லேஜில் ஃபுல்லாவே என்னன்னா நிறைய காண்டம்ஸ் வந்து கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே வரக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக மற்ற பிளேயர்ஸ்களோட உடலுறவு வச்சுக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அங்கே வரக்கூடிய அந்த அத்லெட் பிளேயர்லாம் அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா அந்த நேரத்துல இருக்கும். ஸோ அவங்க ரிலாக்ஸ் பண்றதுக்காகவும் கேம்ல வந்து எந்த ஒரு கவனம் சதறாம கேம்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ற ஒரு காரணத்துக்காக உடல் உறவு வச்சுக்கிடுவாங்க. ஸோ அவங்க உடல் உறவு வச்சுக்கக்கூடிய அந்த கட்டில் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா பாரிஸ்ல என்ன காரணத்துக்காக அந்த கட்டில்லாம் கார்போர்ட்ல செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை தடுக்கிறதுக்காக தான் கார்போர்ட் பாக்ஸ்லேயே செஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் இங்க பெர்மிஷன் இருக்காடா தீரா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100க்கு 100% வந்து அங்க வந்து பெர்மிஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க வரக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே காண்டம் வந்து அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அது என்ன காரணத்துக்கான 1988லயே இதற்கான அந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்காங்க. வரக்கூடிய எல்லா பிளேயர்ஸுமே வந்து காண்டம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அது எதுக்காகனா, அங்கே உள்ள பிளேயர்ஸ்க்கு வந்து HIV வந்து ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாது. எய்ட்ஸ் நோய் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மோசமான ஒரு நோய். அந்த நோய் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாது பிளேயர்ஸ்க்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களே வந்து காண்டம்ஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க. ஒலிம்பிக் வந்து ஜூலை 26 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து அடுத்த மாசம் ஆகஸ்ட் 11 வரை நடக்க போகுது. இந்த ஒலிம்பிக்ல இருந்து நம்ம இந்தியால இருந்து எத்தனை பேர் போயிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 117 பேர் போயிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 15 பேர் சம்திங் வந்து போயிருக்காங்க.
பார்ப்போம் எவ்வளோ வந்து கப்பை வந்து ஜெயிச்சுட்டு வர்றாங்க, எவ்வளோ தங்க பதக்கங்களை வந்து வென்றுட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோட இந்திய மக்கள் எல்லாருமே வந்து ஆவலோட இருக்காங்க. இந்த தடவை வந்து 2 தங்க பதக்கங்கள் வந்து இந்தியா வந்து கண்டிப்பா வெல்லும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை ஜெயிக்கிறாங்க அப்படின்றத. சரி, ஒலிம்பிக் அப்படின்ற ஒரு விஷயத்துல இங்க போராட்டம் நடக்குது, பஸ் எல்லாம் எரிக்கிறாங்க, கொளுத்துறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தாலும் கூட பிளேயர்ஸ்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறதையும் அதை வந்து ஒலிம்பிக் டீம்ல இருந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்றதையும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி அப்படின்றதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.